Hi, welcome to Like Share Trading Academy YouTube channel. இன்னைக்கு மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடந்த 6 வாரமாக சென்செக்ஸ் வந்து டவுனில் இருந்தது. நிஃப்டியும் சரி கொஞ்சம் டவுனில் இருந்தது. இந்த இழப்பை வந்து இன்னைக்கு ஈடு செய்கிற மாதிரியான நிகழ்வுகள் நடக்கலாம். நிஃப்டியோட இண்டைசிஸ் வந்து கொஞ்சம் மேலே போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு 200 பாயிண்டாவது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா, ஜிஎஸ்டி பற்றி மோடி அவர்கள் பேசியிருக்கார். அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் ஜிஎஸ்டியை குறைக்கிறத பற்றின ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கார். அந்த நிகழ்வு இந்திய பங்குச்சந்தையில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் மார்க்கெட் அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு நிறையவே இருக்குது. இந்த வாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆகஸ்ட் 21, 22 மார்க்கெட் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துடும். ஸோ அதை எய்ம் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்கள் நிறைய ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை அது ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா இந்த மாதம் முழுவதுமே Q2 result announce பண்ணுவாங்க நிறைய கம்பெனிஸ். அதனால் நிறைய மார்க்கெட்டில் வொலட்டாலிட்டி நிறைய இருக்கும். அதாவது Q2ல் லாபம் பண்ணுற ஸ்டாக்ஸை தேர்ந்தெடுத்து நீங்கள் சரியாக முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு ஷார்ட் டைமில் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். ட்ரம்ப்பும் புதினும் சந்தித்தது ஒரு பெரும் தாக்கத்தை மார்க்கெட்டில் ஏற்படுத்தும். அது வந்து பாசிட்டிவான அப்ரோச்சாக தான் இருக்குது. ஸோ அதனால் அதுவும் நம்மளுடைய மார்க்கெட்டை பாசிட்டிவாக பாதிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு என்னென்ன ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, Maruti Suzuki, Power Grid, Bajaj Finserv, Grasim இதெல்லாம் நீங்கள் இன்ட்ராடேக்கான ஸ்டாக்காக எடுத்துக்கிட்டு அதில் சரியான சான்சஸ் கிடைக்கிறப்ப நம்ம ட்ரேட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். அதுக்கப்புறமா டைட்டன் அண்டு எஸ்பிஐ ஸ்டாக்ஸும் நீங்கள் வாட்ச் பண்ணலாம். கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த மாற்றத்தை பயன்படுத்தி நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும். இந்த தகவல்களை வச்சுக்கிட்டு நீங்கள் சரியாக அனலைஸ் பண்ணி சரியான ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்க வாழ்த்துக்கள்.